இந்த அரசி வீட்டுக்கு வந்த உடனே சதீஷுக்கு வந்து கல்யாணத்துல விருப்பம் இருக்குன்னு தெரிஞ்சதும் இந்த பாண்டியனே வந்துட்டு முத்துவேல் சக்திவேல் முன்னாடியே அரசிக்கு சதீஷுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சது உங்களுக்கும் பிடிச்சிருச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். இங்க முத்துவேல் வீட்டுல அரசிக்கு உண்மையில குமார் தாலி கட்டல அப்படின்னு தெரிஞ்சதுமே சக்திவேல் குமார் ரெண்டு பேருமே ரொம்பவே சந்தோஷப்பட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க ஆசைப்பட்டபடியே குமாருக்கு எப்படியாவது ஒரு நல்ல இடமா பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிடலாம், நம்ம பையன் குமார் போய் தேவையில்லாம இந்த பாண்டியன் மகளை கட்டி எந்த ஒரு பிரயோஜனமே இல்லாம கடைசி வரைக்கும் கஷ்டப்பட போறான்னு சொல்லி நினைச்சுக்கிட்டு இருந்தோம். கெட்டதுலயுமே ஒரு நல்லது நடந்திருக்கு. என்னதான் இத்தனை நாளா குமார் வந்து அரசிக்கிட்ட பாண்டிக்கிட்ட படாத பாடு பட்டாலும் கடைசியில இப்பதான் தெரியுது அரசிக்கும் குமாருக்கும் கல்யாணமே ஆகல. இது எல்லாமே அவன் உனக்காக தானே பண்ணான். ராஜி நம்ம வீட்டு பண்ண போன துரோகத்துக்காகவும் இந்த பாண்டியன் குடும்பத்தை பழி வாங்குறதுக்காக தான் அவன் அரசியை கடத்திருக்கிறான். ஆனா கடைசியில பாண்டியன் மக அரசி வந்து இப்படி ஒரு பழியை போடும் அப்படின்னு சொல்லி யாருமே எதிர்பார்க்கல. இவ்வளவு பெரிய டிராமா போட்டு இத்தனை நாளா வீட்டுல இருக்க எல்லாருமே நம்மள ஏமாத்திருச்சு. இது எல்லாமே பாண்டியனோட வேலையா தானே இருக்கும். பாண்டியன் சொல்லி கொடுத்ததான் அரசி இப்படி எல்லாம் பண்ணிருக்கும். அவனால அவன் மகளுக்கு வீட்டுல வச்சு சோறு போட முடியாம இத்தனை நாளா இங்க அனுப்பிச்சு விட்டுருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேல் வந்து முத்துவேல் கிட்ட வாய்க்கு வந்தபடி அவர் பாட்டுக்கு பாண்டியன் குடும்பத்தை பத்தி தப்பு தப்பா பேசிக்கிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் வீட்டுல இருக்க எல்லாருமே சத்தம் போட்டு அமைதியா இருக்க சொல்ற பாட்டி வந்துட்டு இத்தனை நாளைக்கு அப்புறமா உன்னாலதான் இந்த குடும்பம் எல்லாம் சேர போகுதுன்னு சொல்லி நினைச்சுக்கிட்டு இருந்தேன். கோமதி கல்யாணம் பண்ணிட்டு போனதுல இருந்து கோமதி கிட்ட என்னால சரியாவே பேச முடியல. உனக்கும் குமாருக்கும் கல்யாணம் ஆயிருச்சு. இதுக்கப்புறம் சண்டைனால பிரிஞ்சிருந்த குடும்பம் கூடிய சீக்கிரமே சேர போகுது. எல்லாருமே சந்தோஷமா ஒற்றுமையா வாழலாம்னு சொல்லி நான் ரொம்பவே ஆசையா இருந்தேன். குமார் வேற யாருமே இல்ல, இல்ல உன்னோட முறை பையன் தானே, அவன் அப்ப தாலி கட்டனா என்ன, நம்ம இப்பயே ஒரு நல்ல நேரம் பார்த்து கண்டிப்பா தாலியை கட்டிடலாம், நீ அங்கெல்லாம் போகாத அரசி இங்கே இரு அப்படி சொல்லி பாட்டி வந்துட்டு குமாரோட கேரக்டர் புரிஞ்சுக்காம பாட்டியுமே வந்துட்டு அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. ஆனா அரசி வந்து ஒரே முடிவா எடுத்துட்டாங்க. இத்தனை நாளா வீட்டுல உண்மை தெரியாத வரைக்கும் தான் நம்ம அமைதியா இருந்தோம். இப்ப நம்ம வீட்டாளுக்கும் இவங்க வீட்டாளுக்கு எல்லாருக்குமே உண்மை தெரிஞ்சிருச்சு. நம்ம வந்ததே குமார பழி வாங்கணுங்கிறதுக்காக தான். இதுக்கு மேல இந்த வீட்டுல நம்ம ஏன் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அரசியுமே யோசிச்சுட்டு இருக்காங்க. கரெக்டா அந்த டைமுக்கு பாண்டியனுமே வந்து முத்துவேல் வீட்டுக்கு வெளியே வந்து நின்னுறாரு. வெளியே அரசி அப்படி சொல்லி பாண்டியனோட ஒரு குரல் கேட்டதுமே வந்துட்டு அவ்வளவு நேரம் பாட்டி சொல்லியுமே எதையுமே கண்டுக்காம அரசி வந்து பாண்டியன் குரல் கேட்டதுமே வீட்டை விட்டு வெளியே வந்துடுறாங்க. பின்னாடியே ஓடி வர பாட்டியுமே வந்துட்டு அரசியை போடாம தடுத்து பாக்குறாங்க. இப்ப டைரக்டா பாண்டியன் வந்து அரசிக்கிட்டே கேட்டுறாரு, வீட்டுல இருக்க எல்லாரும் சொன்னது உண்மைதானா? குமார் உனக்கு உண்மையிலே தாலி கட்டலையா? நீ ஏன் தான் தாலி எடுத்து மாட்டிக்கிட்டியா? ஏமா அப்படி எல்லாம் பண்ண அப்படி சொல்லி கேக்குறாரு. அரசியுமே வந்து எல்லா உண்மையுமே ஒத்துக்கிறாங்க. எனக்கு என்ன பண்றதுனே தெரியலப்பா, அன்னைக்கு மட்டும் நான் அப்படி பண்ணலன்னா என்ன நடந்திருக்கும்? கண்டிப்பா மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க கல்யாணத்தை நிப்பாட்டி இருந்திருப்பாங்க, எனக்கு அதுக்கப்புறம் கல்யாணமே நடந்திருக்காது. இதுக்காக ஆசைப்பட்டு தான் குமார் இது எல்லாமே பண்ணா. என்னால நம்ம குடும்பம் தலை குனிஞ்சு நிக்கிறதை என்னால சுத்தமா ஏத்துக்கவே முடியல. அதனாலதான் வேற வழியே இல்லாம நான் இப்படி பண்ணேன். குமார் எப்படி நம்ம குடும்பத்தை பழி வாங்கி அவமானப்படுத்தினானோ அதே மாதிரி அவனை பழி வாங்குறதுக்காக தான் நான் போய் சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கே போனேன். கல்யாணம் பண்ணிட்டு இத்தனை நாளா நம்ம கூட சந்தோஷமாவும் இல்லப்பா, இதுக்கு மேல என்னால இவன் கூட சேர்ந்து சந்தோஷமா வாழ முடியாது அப்படி சொல்லி அரசி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்ப பின்னாடியே வர சக்திவேல் வந்து மறுபடியும் பாண்டியன் கிட்ட பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. எங்க வீட்டோட ஒட்டுமொத்த சொத்தையுமே நீ எழுதி வாங்கிட்டு தான் சந்தோஷப்படுவியா? எங்க வீட்டு பொண்ணை நீ கல்யாணம் பண்ணி போயிட்ட, எங்க அண்ணன் மகளை உன் பையன் கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டான், இப்ப மிச்சம் மீதி இருக்கிற சொத்து உனக்கே வரணும் அப்படி சொல்லிட்டு அரசியை கல்யாணம் பண்ணிட்டா போய் சொல்லி இங்க அனுப்பிச்சு வச்சிருக்கிற, எல்லாம் மனுஷன் தானே அப்படி இப்படி சொல்லிட்டு சக்திவேல் வந்து பாண்டியன் அசிங்கமா பேசிக்கிட்டு இருக்காரு. தன்னோட அப்பாவை அசிங்கமா பேசுறத பார்த்துமே தாங்க முடியாம கதிர் வந்துட்டு சக்திவேல்கிட்ட சண்டைக்கு போயிட்டு இருக்காரு. அப்ப யாரையுமே பேச விடாம தடுக்கிற பாண்டியன் வந்துட்டு நான் அரசி கிட்ட பேசிக்கிறேன், அரசி கிட்ட நான் பேசுறப்ப யாருமே குறுக்கு பேசக்கூடாது, தேவையில்லாம யாராவது தலையிட்டீங்கன்னா வேற மாதிரி ஆயிரும் அப்படின்னு சொல்லி பாண்டியன் மிரட்டிட்டு இருக்காரு. இதுக்கு மேல இந்த வாழ்க்கை உனக்கு தேவையில்ல அரசி, நம்ம குடும்ப கௌரவத்துக்காக நீ பட்ட கஷ்டம் எல்லாமே போதும், வா நம்ம வீட்டுக்கு போலாம் அப்படின்னு சொல்லி பாண்டியன் கூப்பிட்டு இருக்காரு. அப்ப மறுபடியுமே பாட்டி வந்து அரசி கிட்ட பேசி பாக்குறாங்க. மத்தவங்க எல்லாருமே விட்டுற அரசி, எனக்கா ஒரே ஒரு வாட்டி யோசிச்சு பாரு, குமார கல்யாணம் பண்ணிட்டு இந்த வீட்லயே இரு அப்படின்னு சொல்லி பாட்டியுமே வந்து புரிஞ்சுக்காம பேசுறாங்க. அவ்வளவு நேரமா பாட்டி கிட்ட பொறுமையா பேசிக்கிட்டு இருந்த பாண்டியன் வந்துட்டு வயசுல மூத்தவங்க, அதனால நான் உங்ககிட்ட சண்டை போடாம பொறுமையா பேசிக்கிட்டு இருக்கிறேன், குமாரோட கேரக்டர் தெரிஞ்சுக்கிட்டே நீ இப்படி எல்லாம் பண்றது சுத்தமா நியாயமே இல்ல. சரி இத்தனை நாள் அரசி வீட்டுல இருந்திருக்கேன், அப்பயாவது குமார் நல்லபடியா வச்சு பாத்துக்கிட்டானா, அப்பயுமே அரசியை குடும்பப்படுத்திக்கிட்டு தான் இருந்திருக்கான், இதுக்கு மேலே குமார் எப்படி அரசியை நல்லபடியா வச்சு பாத்துக்குவான்னு சொல்லி நீங்க நினைக்கிறீங்க, தயவுசெய்து இந்த விஷயத்துல நீங்க யாருமே தலையிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் முடிவெடுத்துறாரு. இன்னொரு பக்கம் அரசியுமே வந்து பாண்டியன் கூட போகணும் முடிவெடுத்ததால பாட்டினால அதுக்கு மேல எதுவுமே பேச முடியல. அரசியுமே வந்து பாண்டியனோட கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் பாண்டியனுக்கு வந்து குழனி சொன்னது எல்லாமே ஞாபகத்துக்கு வருது. இது குமார் கட்டி விட்ட தாலி கிடையாது, நம்ம குடும்ப கௌரவத்துக்காக அரசியான அது கழுத்துல போட்டுக்கிட்ட தாலி அப்படின்னு சொன்னது எல்லாமே ஞாபகத்துக்கு வருது. உடனே அரசியை தடுத்து நிப்பாட்டுற பாண்டியன் வந்துட்டு இதுக்கு மேல உனக்கு எதுக்கு அரசி இந்த கழுத்துல தாலி, அந்த தாலியை கழட்டி மூஞ்சில எரிஞ்சிரு அப்படின்னு சொல்லி பாண்டியன் சொல்லிடுறாரு. இன்னொரு பக்கம் அரசியுமே மட்டும் ரொம்பவே கோவமா போய் இந்த சக்திவேல் குமார் நின்னுட்டு இருக்கிறப்ப குமார் மூஞ்சில தாலியை கழட்டி எரிஞ்சிடறாங்க. இதனால சுத்தி நிக்கிற எல்லாரும் முன்னாடியுமே குமாருக்கு ரொம்பவே அவமானமாயிருது. யார் என்ன வேணாலும் சொல்லிக்கிட்டோம், என் மகளை எப்படி வச்சு பாத்துக்கணும், எங்க கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து முத்துவேல் வீட்டுல இருந்து அரசி கூப்பிட்டு டைரக்டா அவங்க வீட்டுக்கு வந்துடுறாரு. இன்னொரு பக்கம் இந்த பிரச்சனைக்கெல்லாம் மத்தியில மீனா வந்துட்டு உண்மையிலே இந்த கல்யாணத்துல சதீஷ்க்கு விருப்பம் இருக்கா இல்லையான்னு தெரியல, எதுக்கும் சதீஷ்க்கு நம்ம ஒரு வார்த்தை பேசி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மீனா ராஜி ரெண்டு பேருமே வந்து சதீஷ்க்கு போன் பண்ணி நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்லிடுறாங்க. அப்பதான் சதீஷுக்குமே வந்து ஆரம்பத்துல இருந்து என்ன நடந்திருக்குங்கிறது புரியுது. எனக்கு இந்த சந்தேகம் தான் இருந்துச்சு, ஏன்னா அரசியுமே என்கிட்ட தெளிவா சொல்லிருச்சு, என்கிட்ட எந்த ஒரு உண்மையுமே மறைக்கல. அப்படி இருக்கிறப்போ இது எல்லாமே குமாரோட வேலையா தான் இருக்கும்னு சொல்லி எனக்கே ஆரம்பத்துல டவுட் இருந்துச்சு. இப்போ எனக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது, எங்க வீட்டுல வேண்டாம்னு சொன்னாலும் பரவாயில்ல, நான் அரசியை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு தயாரா தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சதீஷ் சொல்லிடுறாரு. இது வரைக்கும் உண்மையெல்லாம் மறைச்சிருந்த மீனாராஜ் ரெண்டு பேருமே வந்துட்டு அரசிக்கு நம்மளால ஒரு நல்ல காலம் வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு போய் பாண்டியன் கிட்ட இந்த விஷயத்தை எல்லாத்தையுமே சொல்லிடுறாங்க. உமையாளுக்கோட சம்மந்தம் இல்லாம என்னால கண்டிப்பா அந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்க முடியாது, நாளை பின்னையும் பிரச்சனை வந்தா என்ன பண்றது அப்படின்னு சொல்லி பாண்டியன் புலம்பிட்டு இருக்காரு. வீட்டுல இருக்க எல்லாருமே வந்து பாண்டியனை சமாதானப்படுத்த ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரமே இது மாதிரி நடந்து இந்த ராஜிமீனா ரெண்டு பேருமே சேர்ந்து எப்படியா சதீஷ் கிட்ட பேசி சதீஷை சம்மதிக்க வச்சு அரசிக்கு மறுபடியும் சதீஷை கல்யாணம் பண்ணி வச்சா நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க.